தங்கத்தால் திரும்பும் வாழ்க்கை. ராமசாமி அறுபது வயது ஓய்வு பெற்ற அரசு ஊழியர். மனைவி தங்கமயில் இறந்த பின் புதுச்சேரியில் தனியாக வாழ்கிறார். பிள்ளைகள் எல்லோரும் நகரத்தில் இருந்தனர். வயதான பின் ஓய்வு வாழ்கையில் வரும் நோய்கள், மருத்துவ செலவுகள் எல்லாம் சேர்ந்து வாழ்க்கையை பிடுங்க ஆரம்பித்தது. அவர் வீட்டில் ஒரு பழைய அலமாரியில் ஒரு பெட்டி, அதில் அவரது மனைவியின் ம தங்க மோதிரம். அதை அவர் ஒருபோதும் விட விரும்பவில்லை, நினைவாக வைத்திருந்தார். ஒரு நாள் ராமசாமி மருத்துவ செலவுகளுக்காக கடன் கேட்கச் செல்கிறார். ஆனால் வங்கி நிராகரிக்கிறது. அவருக்கு ஒரு கனவு, அதில் அவர் மனைவி மோதிரத்தை விற்க சொன்னார். மனமுடைந்து, ஆனால் வேறு வழியில்லாமல் அவர் மோதிரத்தை அருகிலுள்ள நகைக்கடைக்கு கொண்டு செல்கிறார். அங்கே அவர் கேட்ட அதிர்ச்சி, ஐயா, இது மிக உயர்தரத் தங்கம். ஒரு பவுன் அறுபத்து எட்டாயிரம் ரூபாய். உங்க மோதிரம் ஆன்டிக் ஐட்டம், கூடுதலா கிடைக்கும். அவர் கண்ணில் நீர். அந்த மோதிரம் விற்பனையில் அவருக்கு எண்பதாயிரம் ரூபாய் கிடைத்தது. அதிலிருந்து மருத்துவ செலவுகள், பாக்கி கடன்கள் ஆல் செட்டில்டு. மிச்சமான பணத்தில் வீட்டிற்கு சில புத்தம் புதிய சிறிய கம்ப்யூட்டர் வாங்கி அந்த கணினியில் ஜூம் கிளாஸ்கள் மூலம் ஆன்லைன் தமிழ் டியூஷன் தொடங்குகிறார். நான் இந்த வயசுலையும் வேலை செய்றேன், ஆனா இப்ப மனசு கொஞ்சம் நிறைவு இருக்குது என்று தன் மனைவியின் போட்டோவிடம் பேசினர். கேள்வி நேரம். ராமசாமியின் மனைவி பெயர் என்ன? பதில் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. ஒரு தங்க மோதிரம் விலை மட்டும் இல்ல, வாழ்க்கையையும் உயர்த்துச்சு. ஸோ திங்க் டிஃப்ரெண்ட் எல்லா.